திருமலை.
என்னது?
உய்யகொண்டான் திருமலை செந்தில் மாடுப்பா.
என்னப்பா?
20,000 பிடிச்சு பாரு.
அதெல்லாம் யாரும்
உய்யகொண்டான் திருமலை செந்தில் மாடு.
இந்த வரேன் ஒரு நிமிஷம். கீழே அந்த இது எடுத்து போட்டு உட்காந்துக்க ராஜா.
ஒருத்தர் மட்டும் மணப்பாறை காவலர் ரைட்டர் செல்வராஜ் சர்பந்த மாடு.
தம்பி, நீ உள்ள போயிரு.
உய்யகொண்டான் திருமலை செந்தில் மாடு 20,000 பா. மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
உள்ள வந்துட்டே இருக்காங்க.
பிடாரம்பட்டி பால்ராஜ் சர்பந்த மாடு சுராப்பா. ஜெயில் தெரு கௌதம் சர்பந்த மாடு. பிடாரம்பட்டி பால்ராஜ் மாடு சுரா. புடிச்சு பாரு. ஜெயில் தெரு கௌதம் சர்பந்த மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுங்க. ஆனால் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய கழக செயலர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். நாவலூர் கூட்டப்பட்டு ஆனால் அதிமுக மாவட்ட பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் மாடுப்பா. அதிமுக மாவட்ட கழக பொருளாளர் நாவலூர் கூட்டப்பட்டு நான் மணியம் சேவியர் மாடு. அண்ணன் எஸ் எஸ் உலகம் ஒரு கட்டில் புடிச்சுப்பார். அதிமுக மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் மாடுப்பா. புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் புடி. அழகுடா அழகுடா. அதிமுக பொருளாளர் மணியம் சேவியர் மாடு. அழகுடா சூப்பர் மாடு. எக்ஸ்ட்ரா பரிசு முன்னாள் சேர்மன் செல்வராஜ் எக்ஸ்ட்ரா ஒரு அண்டாப்பா. மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. PR பேரவை திருச்சி அணக்கரை வினோத் மாடு டான்பா.
இப்ப வாடி வாசல் விட்டு வெளில போங்க முதல்ல.
திருச்சி அணக்கரை வினோத் மாடு ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பார். முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. பிடிச்சுப்பார். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்,
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன்.
மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. பிடிச்சுப்பார். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், அருமையான காலங்க, சூப்பர் மாடுங்க. அழகு அழகு அணக்கரை வினோத் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் திருமங்கலம் டி புதுப்பட்டி பிச்சைமணி நினைவாக இன்ஜினியர் கார்த்திக் KNR brothers மாடு இருளப்பா. அண்ணன் மேஸ்திரி அண்ணன் சுப்பிரமணியன் சர்பாத மாடுப்பா. கார்த்தி பிரதர்ஸ் அண்ணன் மேஸ்திரி அண்ணன் சுப்பிரமணியன் சர்பாத மாடு புடிச்சுப்பார். அண்ணன் எஸ் எஸ் ஒன்றிய கழக செயலர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் புடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர். மாடு நல்லா துள்ளி குதிக்குது. காலை சூப்பர், வீரர் சூப்பர், வீரர் உடல நல்ல மாடு, நல்ல வீரர்ப்பா. அடடே அடடே களை கட்டுதுப்பா. Kalingapatty jallikattu களம் சூடு பிடிச்சிருச்சு. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடு உண்மையிலே தரமான மாடுங்க, அருமையான மாடு. வீரர் வெற்றி பெற்றார். ஒன்றிய கவுன்சிலர் எஸ் எஸ் ஆரோக்கிய சிறப்பு மாடு என் பூலாம்பட்டி செபஸ்தியார் கோயில் மாடுப்பா. என் பூலாம்பட்டி செபஸ்தியார் கோயில் மாடு எஸ் எஸ் ஒன்றிய கழக செயலர் ஒரு கட்டில் பிடிச்சுப்பார். என் பூலாம்பட்டி எஸ் எஸ் ஒன்றிய கவுன்சிலர் எஸ் எஸ் சிறப்பு மாடு என் பூலாம்பட்டி செபஸ்தியார் கோயில் மாடுப்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில் பிடிச்சுப்பார்.
தம்பி வாடி வாசல் விட்டு வெளில வந்துருங்க. வாடி வாசல் உள்ள போய் மாடு பிடிக்க கூடாது. மாடு வெட்டி பெற்றதுப்பா. மாடு வெட்டி பெற்றது.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் திருமங்கலம் டி புதுப்பட்டி முனியாண்டி சாமி கோயில் சார்பாக KNR brothers Vathalagundu Kannavaipatti கோட்டை கருப்சாமி கோயில் மாடுப்பான்.
தம்பி வெளியில வா தம்பி.
வத்தலகுண்டு கணவாய்ப்பட்டி கோட்டை சிங்கம் கருப்சாமி கோயில் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ராஜாளி கவுண்டப்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர் இருப்பான். புதுக்கோட்டை தாயினிப்பட்டி தலைவர் PCN Kannan மாடுப்பான். தாயினிப்பட்டி PCN Kannan மாடு. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு, இல்ல மாறி வருது, பிடிச்சு பாரு.
சூப்பர் மாடுங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. SS ஒன்றிய கலாச்சார வழங்கும் ஒரு கட்டில்.
இந்த எகோ வேற எதுக்கு வைக்கிற ஆள்?
பிடிச்சு பாரு.
இதில் எகோ வச்சுட்டு
ஆனால் ஒன்றிய கலை செயலாளர் SS வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். பிடிச்சு பாரு, அழகா பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும், ஒருத்தர் மட்டும் காலை உரிமையில கொஞ்சம் போயிருங்க. நல்ல மாடு பிடிச்சு பாரு. மஞ்சள் போடாதீங்க. மாடு சூப்பர் மாடு பிடிச்சு பாரு.
மஞ்சளி போடாதப்பா.
நடுப்பட்டி நாட்டாமை வெள்ளச்சம் சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு.
மஞ்சளி போடாத. மாட்டு ஓனர் பின்னாடி போ. மாட்டு ஓனர் பின்னாடி போ. மஞ்சளி போடாத. ஏய் மஞ்சளி போடாதப்பா, கீழே போடு மஞ்சள்.
இப்ப காலை உரிமையாளர் கொஞ்சம் போயிருங்க பிரதர். புடிச்சு பாரு. தொழிலதிபர் சுப்பாய் உடையார் மாடு சார்பாக தென்னலூர் முத்து பிரதர்ஸ் மாடு. புடிங்க தம்பி, எல்லாரும் மேலே ஏறிட்டீங்க. புடிங்கப்பா, முடிஞ்ச புடிச்சு பாரு, முடிஞ்ச புடிச்சு பாரு, தொட்டு பாரு. முடிஞ்ச ஒருத்தர் மட்டும் புடிச்சு பாரு. வழக்கறிஞர் கிருஷ்ணகோபால் திமுக மாவட்ட அமைப்பாளர் சிறப்பாத மாடு வெள்ளிக்கண்ணு பிரதர்ஸ் ரெக்ஸ் மாடுப்பான். வெள்ளிக்கண்ணு பிரதர்ஸ் ரெக்ஸ் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. நடந்தே போது ஒரு கட்டில். அதனால SS ஆரோக்கிய விலகும் ஒரு கட்டில். விட்றா விட்றாத. மாடு சூப்பர் மாடு. திண்டுக்கல் பிள்ளமநாயகப்படி பத்மாவதி அம்மா மாடு கதிர்ப்பான். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. ராஜாளி கவுண்டம்பட்டி ரேடியேட்டர் ஆனந்தம் சிறப்பாத மாடு. சீகம்பட்டி ராஜா மாடு கள்ளழகர். மாடுபிடி வீரர்கள் யாரு விளக்குனாலும் நாங்கள் பார்த்துக்கோ, நீங்க மாட்டை பிடிங்க. நாங்க உங்களை வெளியில போச்சோமா, நீங்க மாட்டை பிடிங்க. எல்லாரும் மேல இருக்கிறீங்க. டி உடையப்பட்டி சந்தியாகப்பர் கோயில் மாடு புஸ்கி நினைவு குழு மாடுப்பான். புடிச்சு பாரு.
ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து இந்த மாட்டை இழுங்கப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவிய உலகம் ஒரு அண்டாப்பா. போலீஸ் சுப்பிரமணி சிறப்பு அந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற வல்லம் டேவிட் உடையர் மாடுப்பா. போலீஸ் சுப்பிரமணியம் சிறப்பு அந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற வல்லம் டேவிட் உடையர் மாடு. ஆனால் எஸ்எஸ் ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு கட்டில் பிடிச்சு பாரு. இப்ப யார் தம்பி எதுக்கு நான் ஓடுறீங்க? ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு வல்லம் டேவிட் உடையர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில் பா.
இப்போ ஆட்டோ.
திருச்சி மாவட்டம் நடுக்கரை சண்டீர் ஜல்லிக்கட்டு பிறவி சண்டீர் வாசன் மாடுப்பா. முன்னாள் சேர்மன் ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் வார்பட்டு பட்டவன் பிச்சம்மாள் சின்னைய மாடு சின்ன கருப்புப்பா. புதுக்கோட்டை மாவட்டம் வார்பட்டு பட்டவன் பிச்சம்மாள் மாடு சின்னப்ப மாடு சின்ன கருப்பு. ஒருத்தர் மட்டும் பிடிச்சுப்பாரு. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர் இருப்பான். பெரிய மாடு தான். ஒருத்தர் மட்டும் பிடிப்பாரு. ஆளுகிட சூப்பர் மாடு சூப்பர் வீரருங்க. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில்பா. மாடு வெற்றி பெற்றிருக்கு. சார் டாடா கொஞ்சம் இல்லைங்க சார் அந்த மாடை. கே உடையப்பட்டி ஐயாவு விறகு வியாபாரி சார்பு அந்த மாடு மலையடிப்பட்டி பிரசன்னா மாடுப்பா. மலையடிப்பட்டி பிரசன்னா மாடு. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர் புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடு புடிச்சு பாருங்க பிரதர். அருமையான மாடு சூப்பர் மாடு தொட்டு பாரு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. கோகுல் திவ்யா ராஜாளி கவுண்டம்பட்டி கோகுல் திவ்யா மாடுப்பா. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர்ப்பா. ராஜாளி கவுண்டம்பட்டி கோகுல் திவ்யா மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. ராஜாளி கவுண்டம்பட்டி கோகுல் திவ்யா வழங்கும் ஒரு மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். அண்ணன் எஸ் எஸ் ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். கல்லுக்குடி மாவீரர் ரஞ்சித் நினைவு குழு முடுக்குப்பட்டி சண்முக மாடுப்பா. முடுக்குப்பட்டி சண்முக மாடு. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. இருக்க தேவையில்லாத நபர்களை கொஞ்சம் போங்க. தொழிலதிபர் PR Palani சார்பாக அந்த மாடு கோட்டை மாவீரன் RSK மணி சார்பாக முடுக்குப்பட்டி தினேஷ் மாடுப்பா. முடுக்குப்பட்டி தினேஷ் மாடு. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். அடுத்து வர்ற மாடு திருச்சி மாவட்டம் அல்லூர் குமார் மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா, மாடு ரிட்டர்ன் வருது. நல்லா பார்த்து.
மாடு ரிட்டன், கவனமா இருங்க. திருச்சி மாவட்டம் அல்லூர் குமார் மாடுப்பா. ஒரு கட்டில். அண்ணன் எஸ் எஸ் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
திருச்சி மாவட்டம் அல்லூர் குமார் மாடுப்பா.
எப்பா அந்த மாட்டுக்காரங்க வந்து மாட்டு கயிறை போடுங்க.
சிறப்பான பரிசுகளை போட்டு எஸ்ஏஎஸ் ஒன்றிய கழக செயலாளருக்கும் முன்னாள் சேர்மன் ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ் அவர்களுக்கும் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட கழக பொருளாளர் அன்பிற்கினி அண்ணன் அண்ணன் மணியம் சேவி மாடுப்பா. அண்ணன் எஸ்ஏஎஸ் ஒன்றிய கழக செயலாளருக்கும் ஒரு கட்டில் புடிச்சுப்பார். ஒருத்தர் மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் புகழ்பெற்ற அண்ணன் போலீஸ் தினேஷ் மாடு கரிகாலன்பா. தஞ்சாவூர் அண்ணன் போலீஸ் தினேஷ் மாடு கரிகாலன். அண்ணன் போலீஸ் சதீஷ் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் போலீஸ் அண்ணன் சதீஷ் மாடு கரிகாலன்பா. ஒருத்தர் மட்டும் டேங்க் ஸ்லிப். அண்ணன் போலீஸ் சதீஷ் மாடுப்பா. தஞ்சாவூர் மாவட்டம் அண்ணன் போலீஸ் சதீஷ் மாடு. மாடு சூப்பர் மாடு. காவல்துறை போலீஸ் சதீஷ் மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். அண்ணன் எஸ்எஸ் ஒன்றிய கழக செயலாளரும் ஒரு dining table. Satish police Satish பிரதர்ஸ்க்கு நெஞ்சார்ந்த நன்றி. திருச்சி டிஐஜி வருண்குமார் சார்பா அந்த மாடு. மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் ஹரிஸ் மாடு அழகர்ப்பா. மதுரை மாவட்டம் வழக்கறிஞர் ஹரிஸ் மாடு அழகர். ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடுங்க. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு கட்டில்பா. திருச்சி மாவட்டம் கல்லூர் கார்த்தி மாடு ஏகே பிரதர்ஸ் மாசி கருப்புப்பா. திருச்சி மாவட்டம் கல்லூர் கார்த்தி மாடு புரிஞ்சு பாரு. ஒரு கட்டில்பா. எஸ் எஸ் ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு கட்டில். கல்லூர் கார்த்தி சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞரணி பேரவை மாநில தலைவர் டாக்டர் ஆரியூர் தளபதி சிவா மாடு பிரபுபா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞரணி பேரவை மாநில தலைவர் டாக்டர் ஆரியூர் தளபதி சிவா மாடு பிரபுபா. புரிஞ்சு பாரு. ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் என்ன எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். புரிஞ்சு பாரு. புரிஞ்சு பாரு. ஆரியூர் தளபதி சிவா மாடு பிரபு. புரிஞ்சு பாரு. ஒருத்தர் மட்டும் முடிஞ்ச புடிச்சு பாருங்க பிரதர். அருமையான மாடு புடிச்சு பாரு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு. தளபதி ஆரியூர் சிவா அவர்களுக்கு நன்றி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. தமிழ்நாடு காவல்துறை டிஐஜி வருண்குமார் சார் சார்பா அந்த மாடு ஓலையூர் மூக்கன் குரூப்ஸ் பேப்பர் நினைவாக PR Bala மாடு கத்திப்பா. ஓலையூர் மூக்கன் குரூப் சார்பாக பேப்பர் நினைவாக PR Bala மாடு கத்தி பிடிச்சுப்பார்.
சிவானே சிவானே
ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நினைச்சாங்க. ஓலையூர் மூக்கன் சார்பா அந்த மாடு PR Bala மாடு கத்தி. ஒருத்தர் மட்டும். மாடு வெற்றி பெற்றது. சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. முன்னாள் சேர்மன் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டா.
திருச்சி மாவட்டம் அரசங்குடி மைனர் வேல்வேந்தன் மாடுப்பா. திருச்சி அரசங்குடி மைனர் வேல்வேந்தன் மாடு. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் சேவியர் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. திருச்சி மாவட்டம் புகழ்பெற்ற பழங்கனாங்குடி மாரிமுத்து மாடுப்பா. பழங்கனாங்குடி மாரிமுத்து மாடு. கெட்டவன் ஒருத்தர் மட்டும். அண்ணன் எஸ் எஸ் ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு கட்டில் புடிச்சுப்பார். திருச்சி புகழ்பெற்ற பழங்கனாங்குடி மாரிமுத்து மாடுப்பா. அருமையான மாடு, அருமையான வீரர், சூப்பர் காளை, நல்ல முயற்சி பண்ணுதுங்க. அழகுடா அழகுடா, சின்ன மாடை தான் சூப்பரா முயற்சி பண்ணு. சூப்பர் வீரர், சூப்பர் காளை, அருமையான மாடுப்பா. காளை வெற்றி பெற்றதுப்பா. அவன் சும்மா இருந்தாலும் கூட இருக்கேன், சும்மா இருக்க முடியாது. அவன் பாட்டுல டீசெண்டா வந்துடுறேன். ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறாத. மாடு வெற்றி பெற்ற சூப்பர் மாடு. தனபால் மீனா ராஜாளி கவுண்டம்பட்டி வழங்கும் ஒரு குக்கர். யார் மாடுன்னு தெரியல, சீட்டு கொடுங்க. ஒருத்தர் மட்டும். யார் மாடுன்னு பேரே தர மாட்டீங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அரண் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றது. திருச்சி திருவரம்பூர் வைசாய் செந்தில் மாடுப்பா. திருச்சி திருவரம்பூர் ஃபைனான்ஸ் செந்தில் தான் இப்படி எழுதியிருக்காங்க. இங்க பாருங்க, பைப்பா செந்தில் எழுதி வச்சிருக்காங்க. டோக்கன் வாங்கி கொடுத்தா இப்படி எல்லாம் எழுதி வச்சிருக்காங்க பாருங்க. திருச்சி திருவரம்பூர் ஃபைனான்ஸ் செந்தில் மாடுப்பா. புடிச்சு பாரு. மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டா. புடிச்சு பாரு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டு அது சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். அழகட ஒரு கட்டில்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். மருது பிரதர்ஸ் மப்ப காரிப்பா. ஒருத்தர் மட்டும். மருது பிரதர்ஸ் மாடு மப்பக்காரி. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. மஞ்சப்பொடி போட்டு கொண்டு வரக்கூடாது. மாடு வெற்றி பெற்றது. ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். முத்தப்புடையான்பட்டி குணா மாடுப்பா. முத்துப்புடையான்பட்டி குணா மாடு. ஆனால் எஸ் எஸ் ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். முத்துப்புடையான்பட்டி குணா மாடு. அண்ணன் எஸ் எஸ் ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மடை பாட்டை கருப்புசாமி அசுரன்பா. தவசி மடை பாட்டை கருப்புசாமி மாடு அசுரன். பிடிச்சு பாரு. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. முன்னாள் சேர்மன் அண்ணன் ஒன்றிய செயலாளர் செல்வராஜ் வழங்கும் அண்டா. புடிச்சு பாரு. அட விட்டு தம்பி, கண்ணூட்டிய போயிட்டு நமக்கு ஐயோ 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 அப்பா. அட உர்ரா தம்பி, தம்பி கண்ணுட்டி உர்ரா தம்பி. ஏ தம்பி உர்ரா, பாவம்டா உர்ரா. தம்பி கண்ணுக்குட்டியில அந்த விடுங்கடா. அவன் நினைக்கிறேன் நம்ம பிடிக்கிற கண்ணுக்குட்டி இதையும் ஒரு விட மாட்டாப்புல போல இருக்கும்.
தஞ்சை மாவீரர் சின்ன நினைவாக எம்பி கீர்த்தி குடையார் மாடுப்பா. விட்றா விட்றா நல்லா அப்படி. சூப்பர் காலை விட்டுறாது, நல்ல காலை, நல்ல வீரர். விட்டுறா விட்டுறா நல்லா அப்படி. விட்றா விட்றா ஒரு படி மட்டும். அவர் பிடிச்ச யாரும் தொந்தரவு பண்ணாங்க, அவர் போயிருவாப்ல. வீரர் வெற்றி பெற்றார். ராஜாளி கவுண்டப்படி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். வீரர் வாங்கிக்கோங்க. சிறந்த காலை மாடுபிடி வீரர் மரட்டி வெள்ளச்சாமி நாட்டாண்மை சார்பாக நடுப்பட்டி வெள்ளச்சாமி நாட்டாண்மை சார்பாக ரொக்க பரிசு இருக்கு. பிடிங்க. வாடி வாசல்ல மாடுல கொஞ்சம் வேகமா ஓட்டிட்டு வாங்க தயவு. தொழிலதிபர் சுப்பாய் உடையார் சிறப்பு அந்த மாடு முத்துப்படையான்பட்டி தளபதி ஆனந்த் உடையார் மாடு பிடிச்சு பாரு. அதனால் ஒன்றிய செயலாளர் எஸ் உலகம் ஒரு டைனிங் டேபிள் பிடிச்சு பாரு. விடணும் இப்ப பாரு உடையார. தொழிலதிபர் சுப்பாய் உடையார் குரூப்ஸ் முத்துப்படையான்பட்டி தளபதி ஆனந்த் உடையார் மாடுப்பா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. ஆனால் ஒன்றிய செயலாளர் நான் எஸ் உலகம் ஒரு டைனிங் டேபிள் பிடிச்சு பாரு.
இன்னும் 4 பேர் சேர்ந்து இழுங்கப்பா.
ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் விட்டுறா நல்லா அப்படி. சூப்பர் காலை, சூப்பர் வீரர். அழகுடா அழகுடா, அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. சுப்பாய் உடையார் குரூப் சிறப்பாத மாடு முத்துப்படையான்பட்டி தளபதி ஆனந்த் உடையார் மாடு. பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆத்தாரத்தை படுத்து கிடந்த மாடு பதற விடுதுங்க. பிடிச்சு பாரு. எஸ் எஸ் ஒன்றிய செயலர் விளக்கும் ஒரு டைனிங் டேபிள் பிடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் தொட்டு பாரு. திருநப்பர் சுப்பாய் உடையார் குரூப்ஸ் முத்துப்படையான்பட்டி தளபதி ஆனந்த் உடையார் மாடு. புடிங்க தம்பி. அடா புடிங்கடா தம்பிகளா, புடிங்க தங்கங்களா, புடிங்க தம்பி.
என்னையாடா திட்டுனீங்க
மாடு வெற்றி பெற்றதுப்பா. நாச்சியார் குரூப்ஸ் புதுக்கோட்டை கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடு, நாச்சியார் குரூப்ஸ் மாடு ஒயிட்டுப்பா. புடிச்சு பாரு, ஒருத்தர் மட்டும் புடி. புடிச்சு பாரு, தொட்டு பாருங்க பிரதர்.
சார்? இந்த ஸ்டேஜ்ல தேவையில்லாம இருக்கிறவங்க கொஞ்சம் கீழே இறக்கி விடுங்க சார் ப்ளீஸ்.
புதுக்கோட்டை மாவட்டம் கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடு, நாச்சியார் குரூப்ஸ் மாடு ஒயிட்டுப்பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில்.
எப்பா மாட்டை இழுப்பா, மஞ்சள் கயிறு வச்சிருக்கு தம்பி, மாட்டை இழு நல்லா.
ராஜாளி கவுண்டம்பட்டி சின்னப்பன் மேஸ்திரி சரபந்த மாடு மனைவி மாரி பாய்ஸ் ராஜாளி காரி குருஸ் பாண்டி ஐயா மாடுப்பான். ராஜாளி காரி குருஸ் பாண்டி ஐயா மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஆனா ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு அண்டாப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடுப்பா. குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடு புடிச்சு பார். குருவித்துறை கம்பம் MKM Santhosh மாடு. அதனால எஸ் எஸ் ஒன்றிய செயலர் விலகும் ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பாரு. அழகுடா அழகுடா சூப்பர் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும். ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்க தம்பி, ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்க. சூப்பர் காலை, சூப்பர் வீரர். ஒருத்தர் பிடிச்ச ஒருத்தர் ஒதுங்கி. இது லாஸ்ட் சான்ஸ். ஒரே சுத்துல வெளியில போயிருச்சு தம்பி. மாடு வெற்றி பெற்றது.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா.
எப்பா விட்டுருப்பா, அது பாட்டு போயிருட்டேன்.
கீதா மைக்கேல் மணப்பாறை சேர்மன் சார்பாக மாடு GR Ganapathi Arun மாடுப்பா. GR Ganapathi Arun மாடுப்பா. அந்த மாடு தானே புடிச்சிட்டாங்க. ஆமாண்ணே, சத்தியமாண்ணே. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. விட்றா விட்றா, நல்லா அப்படி.
சார் வாடி வாசல்ல வச்சு தயவு செஞ்சு போட்டோ எடுக்காதீங்க, பின்னாடி மாடி வந்துச்சுன்னா
கீழே தொட்டியப்படி சண்முக மாடு மருது குரூப்ஸ் மாடுப்பா. இந்த இது மாதிரி பிடிங்க, நல்ல வீரர், அருமையான வீரர். விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி.
பனியனை பிடிக்கிட்டு வரட்டேன் சார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. தனபால் மீன ராஜாளி கவுண்டம்பட்டி வழங்கும் ஒரு குக்கர் வந்து பரிசு வாங்கிய வீரர் வா. கலிங்கப்பட்டி எக்ஸ் வைஸ் முத்துக்காளி சர்வத மாடு சிவகங்கை சீமை மணக்குடி SP மூர்த்தி பிரதர்ஸ் மாடு வேலுப்பா. மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. எஸ் எஸ் ஒன்றிய செயலர் சிறப்பாத மாடு உடையப்பட்டி வேல்மணியனுடைய மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று வந்த ஸ்பீட்லேயே பிடிங்கிருச்சு, மூக்குடையெல்லாம் அவுக்கல. மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் ஆனால் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா. அதவத்தூர் பட்டையார் மனோகர் மாடுப்பா. அதவத்தூர் மனோகர் பட்டையார் மாடு. ஒருத்தர் மட்டும் முடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும். அருமையான வீரர், சூப்பர் தம்பி. அல்ல ஜம்முன்னு பிடிச்சு விட்ட வீரர் வெற்றி பெற்றார். தனபால் மீனா ராஜாளி கவுண்டம்பட்டி வழங்கும் ஒரு குக்கர் வந்து வாங்கிக்க தம்பி. திருச்சி KK Nagar MSR Renga பயலுக மாடு குருவிப்பா. திருச்சி KK Nagar MSR Renga பயலுக மாடு குருவி பிடிச்சுப்பார். எஸ் எஸ் ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு அண்டா, ஒரு டைனிங் டேபிள் பா. சின்ன ரெட்டியப்பட்டி சிவன் கோயில் மாடு குமரவேல் கேபிள் கலிங்கப்பட்டி நினைவாக கொண்டது மாடு. சின்ன ரெட்டியப்பட்டி சிவன் கோயில் மாடுப்பா. குமரவேல் கேபிள் கலிங்கப்பட்டி நினைவாக கொண்டது மாடுப்பா. பிடிச்சுப்பார். ஒருத்தர் மட்டும் பிடி. ஒருத்தர் ஒரு கட்டில். ஆனா ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு கட்டில். டிஎஸ்பி நவநீதன் கிருஷ்ண சர்பாத மாடு. டிஎஸ்பி நவநீதன் கிருஷ்ணன் சர்பாத மாடு. ஐகேபி தியாகு ஜெயந்த் பசங்க மாடு ஐயனா இருப்பான்.
மாட்டோட பின்னாடி போப்பா.
கிராப்பட்டி வள்ளல் மணி சர்பாத மாடு.
ஏ குண்டு தம்பி பின்னாடி போ.
ஐகேபி தியாகு ஜெயந்த் பசங்க மாடு ஐயனார். புடிச்சு பார். ஒருத்தர் புடிச்சு பார்.
ஓடி ஓடி.
ஒரு கட்டில் புடிச்சு பார். என்னையெல்லாம் ஓடுறீங்க. மாடு விட்டு போயிட்டு ஒன்றிய செயலாளர் நான் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில். செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு கேப்டன் பா. செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு கேப்டன். புடிச்சு பார்.
ஒருத்தர் மட்டும் முடிச்சுப்பாரு.
அண்ணே மாடு அங்கிட்டு போய்
செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு கேப்டன். அழகு அழகா சூப்பர் மாடுங்க. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலர் எஸ் எஸ் உலகம் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. நாவலூர் கூட்டப்பட்டு மணிய மன்னன் சேவியர் மாடு அன்பு மாடு கஜாப்பா. நாவலூர் கூட்டப்பட்ட அண்ணன் சேவியர் மணிய மன்னன் சேவியர் மாடு அன்பு மாடு கஜாப்பா. அண்ணன் மணியம் சேவியர் மாடு அன்பு கஜா. ஒருத்தர் மட்டும் பிடிச்சு பாரு. ஒரு கட்டில். ஒன்றிய செயலர் எஸ் எஸ் உலகம் ஒரு கட்டில். மணியமன்னன் சேவியர் மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றதுப்பா. மெக்கானிக் அண்ணன் மனோகர் சார்பா அந்த மாடு GR Karthik நினைவாக நத்தமாடிப்பட்டி தர்மலிங்கம் நினைவு மாடுப்பா. நத்தமாடிப்பட்டி தர்மலிங்கம் நினைவு மாடு GR Karthik நினைவாக மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
புடிச்சுப்பார். நத்தமாடிப்பட்டி தர்மலிங்கம் நினைவு மாடுப்பா. புடிச்சுப்பார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு கட்டில். எஸ் எஸ் ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு கட்டில். மெக்கானிக் மனோகர் சார்பா அந்த மாடு GR Karthik நினைவாக நத்தமாடிப்பட்டி ராகுல் மாடுப்பா. புடிச்சு பாரு. ஒருத்தர் மட்டும் மாடு வெற்றி பெற்று அந்த ஒருத்தர் மட்டும் யார் மாடுப்பா? மாடு வெற்றி பெற்றது. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. Kalingapatti Murugesan சார்பா அந்த மாடு தீராம்பட்டி ஜான் பீட்டர் மாடு வீராப்பா. தீராம்பட்டி ஜான் பீட்டர் மாடு வீரா.
சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. லால்குடி எல் ஜெனிஸ் ராபின்சன் மாடுப்பா. லால்குடி LP ஜென்னின் ராபின்சன் மாடு. மாடு சூப்பர் மாடு. ஆனால் எஸ் எஸ் ஒன்றிய செயலர் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். வர்ற மாடு 20,000 பா. திருச்சி மாவட்டம் காட்டூர் அந்தமான் மணி பாஸ்கர் நினைவாக காட்டூர் சதீஷ் மாடு 20,000. அந்தமான் மணி பாஸ்கர் நினைவாக காட்டூர் சதீஷ் மாடு 20,000. புடிச்சு பாரு. மாடு சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றது. பணத்தை கொடுத்துருங்க. ஒரு டைனிங் டேபிள் கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. ஆனால் எஸ் எஸ் ஒன்றிய செயலரும் டைனிங் டேபிள். பொத்தமேட்டுப்பட்டி வெள்ளிக்கண் குரூஸ் டேனியல் பாஸ்கர் மாடு நடுப்பட்டி மூக்கன் சர்பந்த மாடுப்பா. நடுப்பட்டி மூக்கன் சர்பந்த மாடு.
ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்.
விட்றா விட்றா நல்லா படி. அருமையான காலை, அருமையான வீரர், விட்டுறாதீங்க, நல்லா படிங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். முன்னாள் சேர்மனான செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
தம்பி சொல்ற வரைக்கும் பிடிக்கணும் தம்பி மாடு. எல்லை கோட்டுக்கு முன்னாடியே நீயே விடுற.
நல்லேந்திர நினைவாக திருச்சி கூத்தைப்பார் யோகேஸ்வரன் மாடுப்பா. திருச்சி கூத்தைப்பார் நல்லேந்திர நினைவாக திருச்சி கூத்தைப்பார் யோகேஸ்வரன் மாடு.
ஒரு ஆள், ஒரு ஆள். சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு.
மாவட்ட கழக பொருளாளர் அண்ணன் மணியம் சேவியர் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
மாடு வெட்டி பெற்றது.
காமராஜ் சர்பா கரையூரான் கரூர் ஜல்லிக்கட்டு பேரை கரையூரான் விக்கி மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாவட்ட கழக பொருளாளர் எஸ் எஸ் ஒன்றிய செயலர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டாப்பா. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி தாலுகா செல்லியம்பட்டி பானுமதி மாடுப்பா. செல்லியம்பட்டி பானுமதி மாடு புடிச்சு பாரு.
ஆனா இந்த டைனிங் டேபிள் வச்சிருக்கோம், கொஞ்சம் அப்படியே வெளில போங்கண்ணே.
வீர தமிழச்சிக்கு ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு dining table. Sri Narkadal RSR நண்பர்கள் சார்பாக நவல்பட்டு அருண் பிரதர்ஸ் மாடு விருமாண்டிப்பா. ஸ்ரீ நற்கடல் RSR நண்பர்கள் சார்பாக நவல்பட்டு அருண் பிரதர்ஸ் மாடு விருமாண்டி.
இந்த பேட்சுக்கு கடைசி 10 மாடு
கடைசி 10 மாடுப்பா. இந்த பேஜுக்கு கடைசி 10 மாடு. முன்னாள் சேர்மன் ஒன்றிய கழக செயலாளர் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. கும்பக்குடி அவினாஷ் பாண்டார் சார்பாக ஸ்ரீ நற்கடல் RSR நண்பர்கள் மாடு தயாப்பா. கும்பக்குடி அவினாஷ் பாண்டார் சார்பாக ஸ்ரீ நற்கடல் RSR நண்பர்கள் மாடு தயா.
மாட்டு ஓனர் பின்னாடி போங்கப்பா.
புரிஞ்சு பார். ஒரு கட்டில் பா. ஒன்றிய கழக செயலாளர் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு கட்டில்.
சூப்பர் மாடுங்க.
புரிஞ்சு பார்.
தம்பி என்னன்னு பாரு தம்பி உடனே.
புரியுது தம்பி, புரிஞ்சு பார் தம்பி.
அருமையான மாடு. மாட்டு ஓனர் ஒதுக்கிங்க.
ஒருத்தர் மட்டும் எக்ஸ்ட்ரா பரிசு நடுப்பட்டி ஆனால் வெள்ளச்சாமி நாட்டாமல் சார்பா சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு.
மாட்டு ஓனர் ஒதுக்கிங்க.
புடிச்சு பாரு தம்பி. அருமையான காலை வெற்றி பெற்றது ஒரு கட்டில். மருதூர் தியாக நாட்டார் சார்பாக நற்கடல் RSR மாறி மாடுப்பா.
இங்க வாங்க.
நற்கடல் RSR மாறி மாடு மருதூர் தியாக நாட்டார் சார்பாக இருக்கிற மாடுப்பா. புடிச்சு பார், புடிச்சு பார்.
ஒரு ஆள், ஒரு ஆள்.
ஒருத்தர் மட்டும். அழகு அழகு அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க.
சூப்பர் மாடு.
நற்கடல் RSR மாறி மாடு, சும்மா அருமையான மாடு. காலை ஓனர் கொஞ்சம் ஒதுங்கி புடிச்சு பார். மஞ்சள் கலர் டிஷர்ட் போ,
இப்ப காலை ஓனரே பிடிக்க சொல்றாருப்பா, பிடிங்கப்பா.
மஞ்சள் கலர் டிஷர்ட் போ. மாடு வெற்றி பெற்றது ஒரு டைனிங் டேபிள். அண்ணன் எஸ் எஸ் ஒன்றிய செல்வமும் டைனிங் டேபிள். Kalingapatti MM Amman jallikattu பிறகு ரித்தீஷ் உடையார் சிறப்பு மாடு.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்,
ராசிபுரம் சுப்பிரமணிய உடையார் மாடுப்பா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
ராசிபுரம் சுப்பிரமணியன் உடையார் மாடு ஒரு கட்டில்.
எல்லாம் அப்படியே ஓடிடுங்க, அப்படியே ஓடிடுங்க.
ராசிபுரம் சுப்பிரமணியன் உடையார் மாடு ஒரு கட்டில் பா. அண்ணன் எஸ் எஸ் ஒன்றிய செல்வம் வழங்கும் ஒரு கட்டில். எப்ப அந்த சுப்பிரமணிய மாடு, சுப்பிரமணிய மாடு ஒன்றிய கழக நாட்டாமை நடுப்பட்டி வெள்ளச்சாமி வழங்கும் ரொக்க பரிசு. டி உடையாம்பட்டி நட்பின் சாம்ராஜ்ய சிறப்பாத மாடு துரைராஜ், துரைராஜ் கவுண்டர் மாடுப்பா. புடிச்சு பார். ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். ராஜாளி கவுண்டம்பட்டி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். புடிச்சு பார்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. பெரிய குளத்துப்பட்டி நம்பிக்கை மாடு சூரா, மஞ்சம்பட்டி இன்சூரன்ஸ் வின்சென்ட் சர்பாத மாடுப்பா. ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் உலகம் ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பாரு. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி வழங்க 200 புடிச்சு பாரு. நடுப்பட்டி நாட்டாம வெள்ளச்சாமி சிறப்பு சிறப்பு ரொக்க பரிசு கொடுத்துருங்க. மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. MK Nagappan tea stall. Sunnambukarampatti MK Nagappan tea stall மாடு. மணியம் சேவியர் மாவட்ட கழக பொருளாளர் வழங்கும் ஒரு அண்டாப்பா.
கடைசி 4 மாடுப்பா இந்த பேட்சுக்கு, கடைசி 4வது மாடு.
தில்லை மனோகர் சிறப்பு அந்த மாடு. நவல்பட்டு தலை கார்த்திக் மாடு. ஒருத்தர் மட்டும் தொட்டுப்பார். மாடு வெற்றி பெற்றது. முன்னாள் சேர்மன் ஒன்றிய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் வழங்கும் ஒரு அண்டாப்பா. சிறப்பான மாடு திருச்சி மேல விளங்குளம் வீர தமிழச்சி டி ஏ இலக்கியா தினேஷ் மாடு கருடன்பா. கடைசி 2 மாடு. ராஜாளி கவுண்டம்படி தனபால் மீனா வழங்கும் ஒரு குக்கர். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. சோழமாதேவி ஹரி பண்ணையார் சிறப்பான மாடு.
தம்பி அங்கிட்டு இழுத்துட்டு போகணும்.
திருச்சி மேல விளங்குளம் MK Kadalmani மாடுப்பா. MK Kadalmani மாடு. அண்ணே கொஞ்சம் சவுண்ட்.
ஏய் தம்பி இங்கே ஏய் அங்கிட்டு ஏய் அங்கிட்டு இழுத்துட்டு போடா.
MK Kadalmani மாடுப்பா.
ஏய் அங்கிட்டு இழுத்துட்டு போடா. எங்கடா இங்க இழுத்துட்டு வரா?
மாடு வெற்றி பெற்றது. எஸ் எஸ் ஒன்றிய செயலாளர் ஆரோக்கிய வழங்கும் ஒரு அண்டா. மாடு வெற்றி பெற்று நிப்பாட்டுங்க.